SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பூர்வ ஜென்ம செயல். ஒரு குருகுலத்தில் சீடர்கள் எல்லாருமே குரு கிட்ட ஏன் தெய்வம் சிலருக்கு மட்டும் துன்பங்கள் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சந்தேகம் எழுப்பினாங்க. சிறிய கதை மூலமா குரு அதற்கு விளக்கம் அளிச்சாரு. ஒரு சமயம் காட்டுக்கு வேட்டையாட தன்னோட மனைவியோட வந்த வேடனுக்கு எதுவுமே கிடைக்கல. மிகுந்த பசியால வாடிய நிலையில ஒரு குளத்துல தாமரை மலர்கள் அழகா பூத்திருக்கிறத அவன் பார்த்தான். அவற்றை பறித்து அருகில் உள்ள காசி நகரில் விற்று பணம் சம்பாதித்து பசியாறலாம் அப்படின்னு முடிவு செய்து அந்த நகரத்தையும் அடைந்தான். ஆனா எவ்வளவோ முயற்சித்தும் பூக்கள் எதுவுமே விற்பனையே ஆகல. இறுதியில ஓம்காரேஸ்வரர் கோயில்ல இளைப்பாறினான். அங்குள்ள சிவனின் தோற்றம் கண்டு வியந்து தம்மை அறியாமல் அந்த மலர்களை அனைத்தையுமே சிவன் சன்னதியில வைத்து அழகு பார்க்க துவங்கினான். அவன் மனைவி கோயில் பிரகாரங்களை சுத்தப்படுத்த துவங்கினாங்க. சில நாட்கள்ல சிவ பூஜைக்கு மலர் கொண்டு வந்து கொடுப்பதையும் கோயிலை சுத்தப்படுத்துறதையுமே இந்த தம்பதியினர் வழக்கமாவே வச்சிருந்தாங்க. மறுபிறவியில அவங்க காசியில மீண்டும் பிறந்தாங்க. ஒரு நாள் ஓம்காரேஸ்வரர் கோயில கண்ட கணவன் பூர்வ ஜென்ம பக்தியால உந்தப்பட்டு சிவன் முன்னாடி அமர்ந்து தியானம் செஞ்சிட்டு இருந்தாரு. அப்போது அவருக்கு காட்சி அளித்த இறைவன் அவர்கிட்ட ஒரு தாமர மலரை கொடுத்து, இந்த மலர் உனக்கு வாகனமா இருந்து உன்னை சகல சம்பத்துகளுக்கும் அரசனாக்கும் அப்படின்னு ஆசி கூறினாரு. புஷ்பமே வாகனமாய் அவரை சுமந்து சென்றதால புஷ்பக வாகனன் அப்படின்னு அவர் அழைக்கப்பட்டார். அவர் புஷ்பக தீவிற்கு மன்னராகவும் ஆனார். அவர் மனைவியின் பெயர் லாவண்யாவதி. ஒரு சமயம் தன்னோட வாழ்க்கை போகமும் யோகமும் அமைய என்ன காரணம் அப்படின்னு அறிய மன்னர் விரும்பினார். ஒரு முனிவரை சந்தித்து அது குறித்து கேட்டார். மன்னரின் பூர்வ ஜென்மம் பற்றியும் சிவத்தொண்டு பற்றியும் அவர் கூறினார். அதை கேட்டதும் மன்னரோட கண்கள்ல கண்ணீர் வடிய தொடங்குச்சு. சாதாரண வேடனாய் இருந்த தம்மை ஒரு நாட்டுக்கே அரசனாக்கிய ஈஸ்வரனின் கருணையை எண்ணி மெய்சிலிர்த்து போனாரு அந்த மன்னர். பிள்ளைகளிடம் அரச ஒப்படைத்து விட்டு எளிய பக்தனாக ஓம்காரேஸ்வரர் கோயிலுக்கு தொண்டு செய்ய விரும்பி காசிக்கு திரும்பியும் போனார். இதன் மூலம் நம்ம பூர்வ ஜென்ம செயல்களால தான் இப்பிறப்பில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதும், தெய்வம் சிலருக்கு மட்டும் தொடர்ந்து கஷ்டங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறது எண்ணுவது சரியில்லை அப்படிங்கிறதும் சீடர்கள் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது சில பேருக்கு நம்பிக்கைகள் இல்லாமல் கூட இருக்கலாம். வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில நம்ம நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தோம் அப்படின்னா கடவுள் நமக்கு எப்பவுமே உறுதுணையாவே இருப்பார். நம்மளை வழிநடத்தும் ஒவ்வொரு பாதையிலையும் கடவுள் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.